வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய நாயக்கர் மக்கள், அத்தியாயம் இருபத்தெட்டு. புதிதாக ஆரம்பிக்கவிருந்த குடித்தனத்திற்கு தேவையான பொருள்களை தந்தையும் மகளும் கடைத்தெருவு முழுவதும் சுற்றி அலைந்து ஒரு வழியாக வாங்கி கொண்டு பங்களாவிற்கு திரும்புவதற்குள் பொழுது அஸ்தமித்து விட்டிருந்தது. கையில் சுமந்து வந்த காகித பொட்டலங்களை தங்கள் அறையில் க தரை மீது கிடத்திவிட்டு சித்ரா ரேவதியை தேடிக்கொண்டு ஹாலுக்குள் சென்றாள். கன்னத்தின் மீது கையை ஊன்றியபடி சிந்தனையில் மெய் மறந்து போயிருந்த ஸ்ரீமதி பாலசுந்தரம் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாள். சித்தி, இன்றைய தபாலில் எனக்கு ஏதேனும் கடிதம் வந்ததா என ஆவலுடன் வினவியபடி சித்ரா எதிரே வந்து நின்றாள். கடிதமா? ஏன், உன் பாட்டியார் எழுதுவதாக சொல்லியிருந்தாரா என்று ஒன்றுமே அறியாதவள் போல் பதிலுக்கு வினவினாள் ரேவதி. இல்லை சித்தி, அவரிடமிருந்தான் ஏதேனும் கடிதம் வந்ததா என்று கேட்டேன். இன்றைய தபாலில் வந்திருக்க வேண்டியது, அதனால் என்று முடிக்காது நிறுத்திவிட்டு ஆவலுடன் ரேவதியின் முகத்தை உற்று பார்த்தாள் சித்ரா. அவர் என்ற வார்த்தையை உச்சரிக்கையிலே அந்த சிறுமியின் இனிய குரலிலே ஏற்பட்ட குழைவையும் அவளது அழகிய நயனங்கள் இரண்டிலும் மிதந்து கொண்டு நின்ற கனிவையும் இதழ்களிடையே இதழ்களிடையே துள்ளி மறைந்த நாணம் கலந்த புன்முறுவலையும் பாராதவள் போல் ரேவதி பார்த்துவிட்டு வாளாவிருந்தாள். இன்றைக்கு அவரிடமிருந்து கடிதம் வரவில்லை போலிருக்கிறது. ஒரு சமயம் நாளை காலை தபாலில் வரும் என்று எதிர்பார்க்கிறேன் என்று பதிலளித்த சித்ரா சுற்றுமுற்றும் சஞ்சலத்துடன் பார்த்து கொண்டு நின்றாள். கல்கத்தாவில் அவருக்கு எத்தனை வேலையோ? போன இடத்தில் வேலையை கவனிப்பாரா அல்லது உனக்கு காகிதம் எழுதி கொண்டிருப்பாரா? என்னவோ அம்மா, இன்றைய தபாலில் உனக்கு எங்கிருந்தும் கடிதம் வரவில்லை என்று விஷமமாக பதிலளித்த ரேவதி தனது காலடியில் பொடியாகி சிறு சிதறுண்டு கிடந்த கடித துண்டுகளை பார்த்தபடி தனக்குள் குறுநகை செய்து கொண்டாள். அதை கேட்ட சித்ராவுக்கு அழுகையே வந்துவிடும் போல் துக்கம் பொங்கி கொண்டு வந்தது. காலையிலிருந்து அன்று முழுவதும் ஒவ்வொரு நிமிஷமும் அவள் தனது கணவனின் கடிதத்தை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். அவர் என்று திரும்பி வரப்போகிறார், அங்கிருந்து என்ன வாங்கி கொண்டு வரப்போகிறார் ஆகிய பல விஷயங்கள் அறிந்து கொள்ள ஆவலில் துடித்து கொண்டிருந்த சித்ராவுக்கு அன்றைக்கு கடிதம் வராமல் இருந்தது பெரும் ஏமாற்றமாகத்தான் இருந்தது. துக்கம் நெஞ்சை அடைக்க கண்களில் நீர் பொங்க அவள் தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த இயலாது தலையை கவிழ்த்து கொண்டாள். புடவை தலைப்பால் அவள் தனது கண்களை துடைத்து கொள்வதை ஜாடையாக கவனித்த ரேவதி தனக்குள்ளே மெல்ல சிரித்து கொண்டாள். பாஸ்கரன் மீது கொண்டிருந்த காதல் அச்சிறுமியின் கண்களில் நீரை கசிய செய்துவிட்டதை காண அவளுக்கு வேடிக்கையாகவே இருந்தது. அடடா, கடிதம் வரவில்லை என்றதும் அழ ஆரம்பித்து விட்டாயே, என்னால் நம்பவே முடியவில்லை. உயிரே போவதானாலும் அவரை மணந்து கொள்ள மாட்டேன் என்று முன்பு ஒரு சமயம் என்னிடம் சொன்னாயே, அது ஞாபகம் இருக்கிறதா? அப்படி ஒரு காலத்தில் வெறுத்த அவர் என்று என்று பரிகாசமாக கேட்ட ரேவதி கலகலவென்று நகைத்தாள். கண்ணீரை துடைத்து கொண்ட சித்ரா தனது சிவந்த முகத்தை ஒருவாறு கொஞ்சலாக குலுக்கினாள். அப்பொழுதுதான் அப்பொழுது நான் அவரை அறிந்து கொள்ளவில்லை சித்தி. சிறு குழந்தைத்தனமாக ஏதேதோ உளறிவிட்டேன் என்று முடிப்பதற்குள் ரேவதி இதுதான் சமயம் என்று குறுக்கிட்டு, இப்பொழுது மட்டும் அவரை நன்றாக அறிந்து கொண்டு விட்டாயாக்கும். ம், நீ சிறு குழந்தைதான். இன்னமும் உன் கணவரிடமிருந்து வந்த ஒரு சில கடிதங்கள் மூலம் நீ அவரை பூர்ணமாக அறிந்து கொண்டு விட்டதாக நினைக்கிறாய் இல்லையா என்று ஏளனமாக கேட்டாள். சித்தியின் பேச்சும் கேட்ட தோரணையும் சித்ராவுக்கு மிக்க குழப்பத்தை உண்டாக்கியது. என்ன சித்தி, நீங்கள் சொல்வது புரியவில்லை என்று வியப்புடன் கேட்டாள். உன்னிடம் எல்லாவற்றையும் சொல்லிவிட வேண்டும். உனக்கு அவைகள் எல்லாம் தெரிந்திருக்க வேண்டியது நியாயம் என்றுதான் முன்பே எண்ணினேன். ஆனால் விஷயங்களை முழுவதும் கேள்விப்பட்டால் நீ வருந்துவாய் அல்லது என் மீது கோபிக்கக்கூடும் என்ற காரணம் பற்றி நான் இதுவரை சும்மா இருந்தேன் என்று ஆரம்பித்தாள் ரேவதி. கபடமாக ரேவதி பேசியது ஒன்றுமே சித்ராவுக்கு விளங்கவில்லை. சித்தி ஏதோ பயங்கரமானதொரு உண்மையை கூறப்போகிறாள் என்று மட்டும் அவளுக்கு புரிந்தது. அது என்ன என் அதை அறிந்தால் நான் ஏன் வருந்த வேண்டும் என மனம் கலவரமடைந்து போன அவள், சித்தி, நீங்கள் சொல்வது ஒன்றுமே புரியவில்லை, விளக்கமாக சொல்லுங்களேன் என்று வேண்டிக் கொண்டாள். நீ என் மீது கோபம் கொள்ளக்கூடாது அல்லது விஷயத்தை கேட்டு வருந்தி அழக்கூடாது. உன் சித்தப்பா முதலிய ஒருவருக்கும் இதை தெரிவிக்கக்கூடாது. நான் சொல்லப்போகும் விஷயம் மிகவும் முக்கியமானது. உனது வாழ்க்கையையும் எனது வாழ்க்கையையும் விடாது தொடர்ந்து வந்து அவலப்படுத்திய ஒரு உண்மை. நீ உன் புருஷன் வீட்டிற்கு போகும் முன் எப்படியாவது சொல்ல வேண்டும் என்றிருந்தேன். நான் சொல்லப்போவது உன் கணவனை பற்றிய ஒரு ரகசியம். உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்காதே. பாஸ்கரனும் நானும் ஒரே கலாசாலையில் சில வருஷங்கள் சேர்ந்து படித்தவர்கள் என்று மெல்ல கூறிய ரேவதி நிறுத்திவிட்டு அச்சிறுமியின் முகத்தை கூர்ந்து நோக்கினாள். சித்ராவின் நெஞ்சு சொல்ல முடியாத ஒரு பயத்தில் படபடவென்று துடித்து கொண்டிருந்தது. சித்தி என்ன சொல்லப் போகிறாள்? அது என்ன ரகசியமாக இருக்கும் என்று அவளால் யூகிக்கவே முடியவில்லை. கோபிக்க மாட்டேன், வருந்த மாட்டேன் சித்தி, சுற்றி வளைத்து என்னை குழப்பாது சீக்கிரம் சொல்லுங்கள் என்று பதட்டமாக கேட்டாள். ரேவதி தொண்டையை கடித்து சரிப்படுத்தி கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு ஆரம்பிக்கும் முன், என்ன இது, இருட்டில் உட்கார்ந்து கொண்டு அம்மாவும் பெண்ணும் என்ன கதை அளந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று உற்சாகமாக வினவியபடி உள்ளே பிரவேசித்தார் ஸ்ரீமான் பாலசுந்தரம். சித்ராவுக்கு தன்னை தாயார் என்று உறவு வைத்து கணவன் அழைத்ததை கேட்ட ரேவதி கோபத்துடன் முகத்தை சுளுக்கிக் கொண்டு, நீங்கள் சீக்கிரமே ஆஃபீஸிலிருந்து திரும்பிவிட்டீர்கள் போலிருக்கிறது, ஏது இன்றைக்கு மழைதான் என்று ஏளனமாக வினவியபடி எழுந்து நின்றாள். மின்சார விளக்கை பொருத்திவிட்டு சோர்வுடன் ஆசனம் ஒன்றில் சாய்ந்து கொண்ட பாலசுந்தரம் சித்ரா பக்கம் திரும்பி, என்னம்மா சித்ரா, என்ன ஒரு மாதிரி இருக்கிறாய்? அழுதது போல் முகம் சிவந்திருக்கிறதே, என்ன விஷயம் என்று திகைப்புடன் கேட்டார். அதெல்லாம் ஒன்றுமில்லை. வெகு நேரம் கடை தெருவிலே அலைந்துவிட்டு அவளும் இப்பொழுதுதான் இப்பொழுதுதான் களைப்புடன் வீடு வந்து சேர்ந்தாள் என்று சித்ரா என்று சித்ராவுக்காக பரிந்து கொண்டு மிடுக்காக பதிலளித்த ரேவதி சித்ராவின் பக்கம் திரும்பி, வாமா, நாம் மாடி அறையில் போயிருப்போம் என்று அழைத்துவிட்டு வெடுக்கென்று அங்கிருந்து அப்பால் சென்றாள். ஆனால் அதற்கு மேல் அவர்கள் இருவருக்கும் பேசிக்கொண்டிருக்க முடியவில்லை. ரேவதியிடம் கெஞ்சி மேலே அதை சொல்லும்படி கேட்கும் முன் சித்ராவை அவள் தந்தை நாயக்கர் ஏதோ அலுவலாக கூப்பிடவே அவர்கள் சம்பாஷணை மேலே தொடராது ஆரம்பத்திலே நின்றுவிட்டது. அன்று இரவு போஜனம் முடித்ததும் சித்ரா பரபரப்பாக சித்தியின் படுக்கை அறைக்குள்ளே அவளை தேடிக்கொண்டு வந்தாள். எப்படியாவது சித்தியை தொந்தரவு செய்து அது என்ன ரகசியம் என்று கேட்டு அறியாவிடில் அன்று அவளுக்கு தூக்கமே வராது போல் மனம் அல்லல் பட்டு கொண்டிருந்தது. ரேவதி படுக்கை மீது ஒயிலாக சாய்ந்து கொண்டிருந்தாள். சித்ராவின் ஆவல் தூண்டப்பட்டு விட்டது. இனி அந்த பேதை சிறுமி தானே வலிய வந்து அவள் விரித்திருக்கும் சூழ்ச்சி வலையில் விழுவாள் என்பதை ரேவதி அறிவாள். ஆதலின் அவள் தன் அறைக்குள்ளே காலடி ஓசை கேட்டதும் தூங்குகிறவள் போல் கண்களை இறுக மூடிக்கொண்டு படுத்திருந்தாள். படுக்கையின் ஓரத்தில் வந்து உட்கார்ந்து கொண்ட சித்ரா, சித்தி தூங்குகிறீர்களா, அதற்குள்ளாகவா என்று மெல்ல தட்டி எழுப்பினாள். திடுக்கிட்டவள் போல் எழுந்து உட்கார்ந்து கொண்ட ரேவதி, நீயா சித்ரா, பயந்தே போய்விட்டேன். ஆமாம், உனக்கு இன்னும் தூக்கம் வரவில்லையா? எனக்கு கண்ணை சுற்றுகிறது என்று கூறிவிட்டு விஷமமாக லேசாக நகைத்தாள். சித்தி, நீங்கள் சாயங்காலம் சொல்ல ஆரம்பித்த அதை கேட்க வேண்டுமென்று ஆவலாக இருக்கிறது. சொல்லாமல் பாதியிலே நிறுத்திவிட்டீர்களே, சொல்லுங்கள். அதை கேட்காவிட்டால் என் மண்டை வெடித்துவிடும் போல் இருக்கிறது என்று கெஞ்சி கேட்டாள் சித்ரா. சொல்கிறேன், எனக்கு ஆட்சேபனை இல்லை. சொல்ல வேண்டியது என் கடமை. கேட்ட பிறகு நீ வருந்தக்கூடாது, என்னை கோபிக்கக்கூடாது. நான் சொன்னதாக உன் கணவனிடமோ தந்தையிடமோ சொல்லக்கூடாது. இதற்கெல்லாம் ஒப்புக்கொண்டால் என்று ரேவதி இழுத்தாற்போல் கூறி முடிப்பதற்குள் பொறுமையை இழந்த சித்ரா குறுக்கிட்டு, சத்தியமாக சொல்கிறேன், ஒருவரிடமும் ஒருவரிடமும் சொல்ல மாட்டேன். உண்மையை சொன்னால் நான் ஏன் வருந்த வேண்டும் அல்லது கோபிக்க வேண்டும்? தாராளமாக சொல்லுங்கள் என்றாள். அப்படி சொல்லாதே, உண்மையை சொன்னால் தான் உடம்பு எரியும் என்பார்கள். நீ இவ்வளவு வற்புறுத்திய பிறகு நான் மறைத்து வைப்பதில் பயனும் இல்லை. அன்றைக்கு ஒரு நாள் இரவு உன் வீட்டில் ஒரு சம்பவம் நடந்தது, ஞாபகம் இருக்கிறதா என்று ஆரம்பித்தாள் ரேவதி. சித்ரா ஆம் என்பதற்கு அடையாளமாக தலையை மட்டும் அசைத்தாள். அன்று இரவு நீ கீழே இறங்கி வந்தபொழுது பாஸ்கரனும் நானும் தனியே சம்பாஷித்து கொண்டிருப்பதை கண்டாய் அல்லவா? அதை கண்டு ஆச்சரியப்பட்டாய் அல்லவா? நீ விவரம் கேட்கும் முன் தானே வலிய நான் அங்கு ஏன் வந்தேன் என்ற காரணம் கூறினேனே, அது ஞாபகம் இருக்கிறதா என்று கேட்டாள் ரேவதி. ஆமாம், கீழே ஏதோ சப்தம் கேட்டதை கவனிக்க வந்ததாக நீங்கள் சொன்னீர்கள், அவரும் அப்படியே சொன்னார் என்று சித்ரா கூறிவிட்டு சித்தியின் முகத்தை கவலையுடன் பார்த்தாள். நாங்கள் இருவரும் கூறியது பொய் சித்ரா. அந்த பொய்யினால் அன்று ஏற்பட்ட கலைபரத்தை நினைத்தாலும் என் உடல் நடுங்குகிறது. ஒரு சிறு பொய்யை சொல்ல போய் வீணாக ஒரு பாவமும் அறியாத பேதை சிறுமி நீ உன் வாழ்க்கையையே பலியாக்கி கொள்ள நேர்ந்தது.
சித்ரா. என்ன சொல்வேன்? என் மனம் துடிக்கிறது. ஆத்திரத்தில் என் நெஞ்சு வெடிக்கிறது. ஒரு பாவமும் அறியாத பச்சிளம் குழந்தை உன்னை அந்த பாதகனுக்கு கொடுக்க நேர்ந்ததை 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 எண்ணி நான் வருந்தாத நாள் இல்லவே இல்லை. சித்ரா, விஷயம் முழுவதும் கேட்டதும் என்னை மன்னிப்பாயாம்மா என்று ரேவதி துக்கத்தினால் திணறினாள். முத்துக்களை நிகர்த்த கண்ணீர் திவலைகள் அவளது கண்களிலிருந்து வெளியேறி கன்னங்கள் இரண்டிலும் மீதும் உருண்டோடின. சித்தி, எனக்கு எல்லாம் ஒரே குழப்பமாக இருக்கிறது. ஒன்றும் புரியவில்லையே, விளக்கமாக சொல்லுங்கள் என்று பதறிய சித்ரா சித்ராவுக்கு துக்கம் நெஞ்சை அடைத்து கொண்டது. உடலில் இருந்த அவளது உயிர் முழுவதும் எங்கேயோ ஓடிச் சென்று விட்டது போன்றதொரு நூதன உணர்ச்சியில் செயலற்று கட்டை போல் உட்கார்ந்து விட்டாள். உன்னிடம் வெட்கப்படுவானேன்? நானும் பாஸ்கரனும் கலாசாலையில் ஒன்றாக படித்தவர்கள் என்று கூறினேன் அல்லவா? கலாசாலையில் படிக்கையிலே பாஸ்கரன் என் மீது மிக்க அன்பு கொண்டிருந்தார். என்னை மணந்து கொள்ள விரும்பினார். அப்பொழுது எனக்கு அவரை பற்றி அதிகம் ஒன்றும் தெரியாது. பத்து வருஷங்களுக்கு முன் நடந்தது என்றால் பார்த்துக்கொள். அப்பொழுது நான் உன்னை போல் உலகமறியாத ஒரு சிறு பெண். பார்க்க லட்சணமாக இருக்கிறார், பகட்டாக பேசுகிறார் என்ற மட்டில் பாஸ்கரனை கண்டு நானும் மயங்கிவிட்டேன். அவரை மணந்து கொள்ளவும் ஒப்பிவிட்டேன் என்று கூறிவிட்டு மூச்சு வாங்கும் நிமித்தம் சற்று நிறுத்திய ரேவதி கடைக்கண்ணால் சித்ராவை ஒரு முறை கவனித்து கொண்டாள். பதில் பேசாது திக்பிரமையுடன் சித்ரா சித்தியின் முகத்தையே வெறித்து பார்த்து கொண்டு கற்சிலை போல் உட்கார்ந்திருந்தாள். கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு பாஸ்கரனின் உண்மை நடத்தை வெளிவந்தது. கலாசாலையில் படிக்கையிலேயே அவர் அர்ச்சனனை போல் பல பெண்களிடம் காதல் நாடகம் நடத்தி கொண்டிருந்தார். பத்மாவதி என்று என்னுடன் படித்த ஒரு சிநேகிதி இருந்தாள். இருந்தாள் என்று ஏன் சொல்கிறேன் தெரியுமா? அவள் தற்சமயம் இந்த உலகத்திலே இல்லை. அவள் இந்த உலகை விட்டு மறைந்து செல்வதற்கு பாஸ்கரன் தான் காரணம் என்று ஆத்திரத்துடன் பல்லை கடித்த ரேவதி சித்ராவை உறுத்து பார்த்தாள். அந்த பெண் எதுவும் பேசாது மௌனமாக திக்பிரமையுடன் வீற்றிருப்பதை அறிந்த துணிச்சலுடன் துணிவுடன் மேலே பேசலுற்றாள். என்னிடம் கூறியது போல் பாஸ்கரன் பத்மாவிடமும் அவளை நேசிப்பதாக கூறி அவளை மணந்து கொள்வதாக வாக்களித்திருந்தாராம். பத்மாவதியும் பாஸ்கரனை நம்பி மிகவும் நெருங்கி பழகிவிட்டாளாம். பெற்றோர்களுக்கு விஷயம் தெரிந்து அவர்கள் கோபித்து கொள்ளும் நெருக்கடியான நிலையில் பாஸ்கரன் அவளை மணந்து கொள்ள மறுத்து கைவிட்டுவிட்டார். இந்த உலகில் புருஷர்கள் எவ்வளவு அநியாயங்கள் செய்தாலும் சீக்கிரத்தில் மறைந்து விடுகின்றன. ஆனால் பெண்ணின் நிலைமை அப்படி அல்லவே. காதலனால் கைவிடப்பட்டு பெற்றோர்களால் வெறுக்கப்பட்டு சமூகத்திற்கு அஞ்சிய பத்மாவதி முடிவில் ஒரு நாள் இரவு கலாசாலை ஹாஸ்டலிலே பாலில் விஷத்தை கலந்து கொடுத்து தற்கொலை செய்து கொண்டு விட்டாள். கலாசாலைக்கு வீணான அவதூறு நேர்ந்துவிடும் என்ற விஷயத்தை அதிகாரிகள் வேறு ரூபமாக திரித்து அமைக்கிவிட்டார்கள் என்றாலும் எங்களில் சிலருக்கு விஷயம் தெரிந்துவிடத்தான் செய்தது. எனக்கு உண்மை தெரியும் என்று அறியாத பாஸ்கரன் முன்போல் என்னிடம் மீண்டும் தமது பிரேம நாடகத்தை ஆரம்பிக்க முயற்சித்தார். அவரது கபட நாடகத்தை அவரால் ஒரு அபலை பெண் உயிர் துறந்ததையும் நான் அறிவேன் என்று சொல்லி என் மனதிலே அவர் பால் ஏற்பட்டிருந்த துவேஷத்தை வெளிப்படையாக நான் எடுத்துக்காட்டி அவரை மணந்து கொள்ள முடியாது என்று மறுத்துவிட்டேன். அதற்கு பின் பலமுறை அவர் நயத்தாலும் பயத்தாலும் தம்மை மணந்து கொள்ளும்படி என்னை வற்புறுத்தி கேட்டார். ஒரே அடியாக நான் மறுத்துவிடவே அவருக்கு என் மீது ஆத்திரம் ஏற்பட்டது. எனது வாழ்க்கையை பாழ்படுத்த தம்மால் முடியும் என்று கூறி என்னை பயமுறுத்தி பார்த்தார். நான் ஒன்றுக்கும் அசையவில்லை. நல்ல வேளையாக சில வருஷ காலம் அவர் வெளிநாட்டு படிப்பிற்காக சென்றிருந்தார். அந்த காலத்தில் நான் உனது சித்தப்பாவை மணந்து கொண்டு நிம்மதியாக இருந்தேன். பாஸ்கரனை உனக்கு மணம் செய்து வைக்க பேச்சு நடக்கிறது என்ற விஷயம் தெரிந்ததும் எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா? ஐயோ, இந்த பச்சை குழந்தையை இந்த பாதகனுக்கு பலியிடுவதா என்று கலங்கி வெளியே சொல்ல முடியாது தவித்து கொண்டிருந்தேன். அன்று இரவு பாஸ்கரன் உங்கள் வீட்டில் தங்கிய பொழுது ஏதோ அமர்க்களம் நடக்கப் போகிறது என்று எனக்கு நிச்சயமாக தெரிந்துவிட்டது. பாஸ்கரன் பெரும் சூழ்ச்சியுடன் தான் மழைக்கு தங்குபவன் போல் வீட்டில் தங்கிவிட்டார். இரவு பன்னிரண்டு மணி இருக்கும் இருக்கும் நீ நன்றாக தூங்கி கொண்டிருந்தாய். கதவை யாரோ தட்டும் சப்தம் கேட்டது. திடுக்கிட்டு திறந்தேன். இருட்டில் பாஸ்கரன் உள்ளே வந்து நின்றார். அறையை விட்டு போகும்படி மிரட்டியும் கெஞ்சியும் பயன் இல்லை. என்னிடம் ஏதோ முக்கியமான ஒரு விஷயம் பேச வேண்டும் என்று பிடிவாதம் செய்யவே நான் கலாட்டா செய்யாது எல்லோரையும் எழுப்பி பிறகு சந்தேகத்திற்கு இலக்காக விரும்பாது கீழே இறங்கி சென்றேன். என்னை மணந்து கொள்ள மறுத்தாயே, ஆனால் நான் உன்னை எளிதில் விட்டுவிடுவேன் என்று நினைக்கிறாயா? இந்த வீட்டில் உனக்கே உற்ற முறை முறையாளனாக வந்து உன்னை என்ன பாடுபடுத்துகிறேன் பார் என்று என்னை மிரட்டவும் மிரட்டினார். என்னை மிகவும் மிரட்டினார். உன்னை பாஸ்கரன் மணந்து கொள்ள முடியாதபடி தடுத்து விட்டால் இவர் என்ன செய்ய முடியும் என்ற தைரியத்தில் துணியுடன் உங்கள் சாமர்த்தியத்தை பார்க்கிறேன், பேஷாக செய்யுங்கள் என்று நான் கோபத்துடன் பதிலுக்கு சண்டை போட்டு கொண்டிருந்தேன். அது சமயம் நீ வந்தாய். உன் சித்தப்பா வந்து தொலைத்தார். விஷயமா வேறு விஷயமாக போய் பாவம் வீணாக பஞ்சமா பா நீ பஞ்சமா பாதகன் ஒருவனுக்கு மாலையிடும்படி நேர்ந்தது. இதுதான் அந்த ரகசியம். அதை சொல்லிவிட்டேன் என்று ரேவதி கூறி நிறுத்தினாள். இதெல்லாம் உண்மையா சித்தி என்று கேட்ட சித்ராவின் குரல் துக்கத்தினால் தடைப்பட்டது. பொய் சொல்லி உன்னை கலங்க வைப்பதில் எனக்கென்ன லாபம் சொல்? உனக்கு சந்தேகம் இருந்தால் இவைகளை பார்த்துவிட்டு பிறகு சொல் என்று எழுந்த ரேவதி வேகமாக அறையின் மற்றொரு மூலையிலிருந்த பீரோவை அணுகி அதன் கதவுகளை அவசரமாக திறந்தாள். சிறிது நேரம் எதையோ தீண்டிவிட்டு பிறகு ஒரு காகித கத்தியை எடுத்து வந்து சித்ராவின் முன் தொப்பென்று போட்டாள். சித்ரா, சின்னஞ்சிறு குழந்தையான உன்னிடம் இதை காட்டக்கூட எனக்கு வெட்கமாக இருக்கிறது. இருந்த போதிலும் உன்னை நான் நம்ப வைக்க வேண்டாமா? இவைகள் பாஸ்கரன் எனக்கு ஒரு காலத்தில் எழுதிய கடிதங்கள். படித்துப்பார், பிறகு உண்மையை அறிவாய் என்றாள். சித்ரா அந்த கடிதங்களை நிமிர்ந்து கூட பார்க்கவில்லை. சித்தி, போதும், இவைகளை நான் பார்க்க வேண்டாம் என்ற துக்கத்துடன் விக்கிய சித்ரா படுக்கை மீது சாய்ந்து கொண்டு சாய்ந்து கொண்டு முகத்தை கரங்களால் மூடிக்கொண்டாள். அவள் கற்பனையிலே எழுந்த காதற்கோயில் அவளது உள்ளத்தை போல் உடைந்து சுக்குள் தூளாக விழுந்தது.